நமஸ்தே, நான் சோலாப்பூரைச் சேர்ந்த ஆதித்ய கிப்பீர். ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக அருளால் பல சந்தர்ப்பங்களில் சத்தியலோகத்தில் சேவை செய்யும் புனிதமான பாக்கியத்தை நான் பெற்றுள்ளேன். ஒவ்வொரு வருகையும் எனக்கு வாழ்க்கையை மாற்றும் அனுபவமாக இருந்தது. அதனுடன் கற்பனை செய்ய முடியாத முன்னேற்றங்கள், ஆழமான உள் மாற்றங்கள் மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களையும் கொண்டு வந்தது. சோலாப்பூரில் நான் கடை சேவை மூலம் தர்மாவிற்கு தீவிரமாக சேவை செய்து வருகிறேன். அது ஒரு எளிதான பொறுப்பு அல்ல, அதில் நிறைய ஒருங்கிணைப்பு, கடின உழைப்பு மற்றும் தளவாடங்களை நிர்வகித்தல் ஆகியவை அடங்கும்.
என் வரம்புகளுக்கு அப்பால் நான் நீட்டிக்கப்பட்டதாக உணர்ந்த நேரங்கள் இருந்தன. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீ அம்மா பகவான் என்னை கைப்பிடித்து வழிநடத்தினார். சேவை என் வாழ்க்கையில் மாற்றம் மற்றும் திருப்புமுனைக்கான ஒரு வழியாக மாறியது. அத்தகைய ஒரு சேவை பயணத்திற்குப் பிறகு சத்தியலோகத்திலிருந்து சேவை முடித்து வீடு திரும்பினேன். எதிர்பாராத ஒரு அதிசயத்தைப் பெற்றேன். எனக்கு இயற்பியல் பேராசிரியர் பதவி வழங்கப்பட்டது. இது தெய்வீக அருளால் மட்டுமே எளிதாக நடந்த ஒரு நிகழ்வு. இந்த அதிசயத்தால் ஊக்கமடைந்து நான் மீண்டும் சத்தியலோகத்தில் சேவை புரியச் சென்றேன். சேவை புரிவதில் எனக்கு ஆழ்ந்த மகிழ்ச்சியும் அன்பும் ஏற்பட்டது. மீண்டும் ஒருமுறை ஸ்ரீ அம்மா பகவான் தங்கள் அருளை என் மீது பொழிந்தார். சத்தியலோகத்திலிருந்து திரும்பிய உடனேயே வங்கி மேலாளர் பதவிக்கு நான் பதவி உயர்வு பெற்றேன். இது என் தொழில் வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஏற்றம். இந்த ஆசீர்வாதங்கள் எனது சொந்த முயற்சியால் நான் அடைந்திருக்கக்கூடியதை விட மிக அதிகம். என் இதயம் நன்றியுணர்வுடன் நிறைந்துள்ளது. இப்போது நான் சேவையை முற்றிலும் மாறுபட்ட கண்ணோட்டத்தில் காண்கிறேன். கூப்பிய கரங்களுடன் ஸ்ரீ அம்மா பகவானின் கமல திருப்பாதங்களில் என் எல்லையற்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெய் போலோ ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய்.